திமுகவில் முக்கிய அமைச்சராகவும் திமுகவிற்கு எதிர்காலமாகவும் இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களின் அமைச்சர் பதவிக்கு தற்சமயம் புதிய சிக்கலானது ஏற்பட்டுள்ளது. சரியாக இரண்டு மாதங்களுக்கு முன்பாக உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதன் காரணமாக உதயநிதி அவர்கள் மீது சனாதன வழக்கை குறித்து பல மாநிலங்களில் வழக்கானது பதியப்பட்டிருந்தது. குறிப்பாக உதயநிதி அவர்கள் மீது பெங்களூரில் சிறப்பு நீதிமன்றத்திலும் பாட்னா நீதிமன்றத்திலும் உதயநிதி அவர்கள் மீது வழக்கானது பதியப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது பிப்ரவரி பதிமூணாம் தேதி உதயநிதி அவர்களை நேரில் ஆஜராக பாட்னா நீதிமன்றம் நேரில் ஆஜராக சம்மனானது அனுப்பியிருந்தது. நேரில் ஆஜராக சொல்லியிருந்த உதயநிதி அவர்கள் பிப்ரவரி பதிமூணாம் தேதி நேரில் ஆஜராகாமல் திமுக வழக்கறிஞரை மட்டும் நேரில் ஆஜர்படுத்தியிருந்தார். இத்துடன் மூன்று முறைக்கு மேலே பாட்னா நீதிமன்றத்தில் உதயநிதி அவர்களை நேரில் ஆஜராக சம்மனானதை கொடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் உதயநிதி அவர்களை நேரில் ஆஜராக சொல்லும் போதும் ஏதேனும் ஒரு காரணங்களை சொல்லி உதயநிதி அவர்கள் நேரில் ஆஜராவதை தவிர்த்து வந்ததாக சொல்லப்படுது. இது போன்ற உதயநிதி அவர்களின் நடவடிக்கையின் காரணமாக பாட்னா நீதிமன்ற நீதிபதி அவர்கள் உதயநிதி அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்றால் அதற்கு விளக்கம் உதயநிதி அவர்கள்தான் கொடுக்க வேண்டும். நேரில் ஆஜராவதற்கும் உதயநிதி அவர்கள்தான் வர வேண்டும். ஒவ்வொரு முறையும் வழக்கறிஞர் மட்டும் நேரில் ஆஜராவது, அதற்கு விளக்கம் கொடுப்பது சரியான முறையில்லை என பாட்னா நீதிமன்றம் எச்சரிக்கை கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசியதற்கு என்ன கால அத்தியாவசியம் தேவைப்பட்டது, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறார்? இங்கே சனாதனத்தை போற்றி வாழக்கூடியவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக பார்க்கப்படக்கூடியவர்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எதற்காக அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசணும்? மக்கள் ஒற்றுமையாக இருப்பதை குலைப்பதற்காக தான் சனாதனத்தை பற்றி பேசியிருக்கிறாரா என அனல் பறக்கும் கேள்விகளை நீதிமன்றம் தற்சமயம் உதயநிதி அவர்களை பார்த்து எழுப்பியிருக்கிறது. உதயநிதி அவர்கள் மீண்டும் பாட்னா நீதிமன்றத்தில் இருந்து நேரில் ஆஜராக சொல்லும்போது சம்மன் கொடுக்கப்பட்டும் நேரில் வந்து ஆஜராகலை அப்படின்னா தன்னுடைய அமைச்சர் பதவி இழக்கும் அளவிற்கு பாட்னா நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்கும் என பாட்னா நீதிமன்றம் எச்சரிக்கையானதை உதயநிதி அவர்களுக்கு கொடுத்திருக்கு. தவறு செய்பவர்கள் எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனையானது வழங்கப்படணும் எனவும் பாட்னா நீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கை கொடுத்திருக்கு. உதயநிதி அவர்கள் அடுத்த முறை நேரில் ஆஜராகும் போது சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதற்கு ஆதாரத்தோடும் சனாதனத்தை பற்றி அவதூறாக பேசியதற்கு தகுந்த விளக்கமும் கொடுத்து வெளியே வராரா அல்லது தன்னுடைய அமைச்சர் பதவியை இழப்பாரா அப்படின்றது அடுத்த பத்து நாட்களில் கண்டிப்பாக பாட்னா நீதிமன்றத்தில் இருந்து உத்தரவானது வெளியாகும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.